அன்பு வணக்கம் சொந்தங்களே. இந்த சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி கலெக்ஷனை தான் உங்களுக்காக நான் கொண்டு வந்திருக்கேன். இந்த சாரீஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் கட்டி பார்க்குறப்ப அவ்வளவு அழகாகவும் இருக்கும், தேவதை மாதிரி நீங்கள் தெரிவிங்க. இதில் வந்து எல்லா சேலையும் மிக்ஸ் பண்ணி நான் கொண்டு வந்திருக்கேன். அதே மாதிரி நம்ம வந்து விளக்கெல்லாம் வந்து வீட்டில் வந்து நம்ம தீபாவளிக்கு ஏற்றுவோம். அதை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதுக்குள்ளே பெயிண்ட் அடித்து அதுக்குள்ளே ஒரு சின்ன குட்டி கோலம் போட்டு அது வெளியே நீங்கள் விளக்கேற்றுனீங்கன்னா அழகாக கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அதேமாதிரி இந்த கோலங்கள்லாம் நீங்கள் போட்டு அந்தந்த வாலில் வந்து ஒட்டி வைக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி கோலங்கள்லாம் போட்டு ஒட்டி வச்சிங்கன்னா பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். திடீர்னு நம்ம வீட்டுக்கு விருந்தாடியே வராங்க, வந்துட்டு இது எங்கே வாங்குனீங்க, எந்த கடையில் வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட கேட்பாங்க. இல்லைங்க இது கடையில் வாங்கலை, நானே செஞ்சது அப்படின்னு சொல்கிறப்ப அப்போ எனக்கு 2 பீஸ் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதே மாதிரி இயரிங்ஸும் நீங்களே வீட்டிலையே செஞ்சு ஹோல்சேலாகவும் கொடுக்கலாம், ரீட்டெயிலாகவும் கொடுக்கலாம். அதுவும் நல்ல ஒரு பிஸ்னஸ் தான். கண்டிப்பாக வந்து அதையும் நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அக்கம் பக்கத்தில் நம்ம வீட்டுக்கு வர கெஸ்ட்டுக்கிட்ட எல்லார்ட்டையுமே நம்ம கொடுத்து அவங்க போட்டு பார்த்து அழகாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா மற்றவங்களுக்கு அவங்க போய் ரெஃபர் பண்ணுவாங்க. அது மூலயமா நம்மளுக்கு ஆர்டர் கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். அது போக ஹோல்சேலில் போய் நீங்கள் பொருளை வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டிங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து நீங்கள் தோடோ பாசியோ வளையலோ எது வேணாலும் செஞ்சு கொடுத்துக்கலாம். வீட்டில் வந்து நம்ம டெக்கரேஷன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து முன்னாடியே வந்து பூவெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு அதில் வந்து நீங்கள் எப்பயும் போல் இந்த அளவெல்லாம் எடுத்துக்கிட்டு நீங்கள் பூவெல்லாம் செஞ்சு அதை தோரணமாக போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இதுவுமே ஸ்டிக்கர் தாங்க. இதெல்லாம் வந்து நம்மளே ரெடி பண்ணி இதெல்லாம் விற்கலாம் நம்ம. இது வந்து ஒரு பாலித்தீன் கவர் மாதிரி இருக்கும். அதுக்கு பேர் OHP சீட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சீட்டை வாங்கிட்டு வந்து நீங்கள் வந்து ஸ்டோனு, அப்புறம் வந்து குந்தன், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த லேஸு, அதுக்கப்புறம் வந்து ஸ்டோனு, இந்த மாதிரி வச்சு நீங்களே ஒரு கோலம் மாதிரி ரெடி பண்ணி உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் ஒட்டி வச்சுக்கலாம். வாசலில் ஒட்டிக்கலாம். இல்லை அப்படின்னா அதை வந்து வால் ஹேங்கிங்காகவும் ஒட்டிக்கலாம். வால் பேப்பர்லாம் நீங்கள் ஒட்டி வச்சுக்கலாம். அது போக நீங்கள் வந்து வெளியில் வந்து சேல் பண்ணலாம். கடைகளுக்கு போய் நீங்கள் கொடுக்கலாம். ஒரு பீஸ் இவ்வளவு 10 ரூபா 20 ரூபான்னு வச்சு நீங்கள் கொடுக்கலாம். அதுமாதிரி இந்த பாசியெல்லாம் வந்து நீங்களே ரெடி பண்ணி கடைகளுக்கு ஒரு பாசியோட ரேட்டு இவ்வளவு அப்படின்னு சொல்லி செய்கூலி எல்லாமே சேர்த்து வச்சு நீங்கள் ஒரு 50 ரூபா அப்படின்னு வருதுன்னா ஒரு 150 ரூபா 200 ரூபான்னு வச்சு விற்றீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு சேல் ஆகும். அதுமாதிரி சாரீஸ்லாம் வாங்கி வீட்டிலேயே வச்சுட்டு நீங்கள் சேல் பண்ணலாம். அதில் ஒரு சாரீக்கு 50 ரூபா 100 ரூபா இந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டு ட்ரை பண்ணினீங்கன்னா சூப்பராக இருக்கும். அது உங்களுக்கு ஒரு வருமானம், சைடு பிஸ்னஸாக நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் பார்த்து பார்த்து தேர்ந்தெடுத்து செய்கிறப்ப உங்களுக்கு நல்ல பிஸ்னஸ் வாய்ப்பு கிடைக்கும். அது மூலியமாக நீங்கள் வந்து மேலும் மேலும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போகலாம். உங்களோட சொந்த காலில் நீங்கள் நிற்கலாம். ஏன்னா இது வந்து ஒரு சின்ன சின்ன சிறு சிறு தொழில் தாங்க. இது வந்து நம்ம சின்ன சின்ன செய்கிறப்ப நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, சிறு துளி தாங்க பெரு வெள்ளமாக மாறும். அதனால் நீங்கள் சிறுக சிறுக சேர்த்து வச்சு அதை ஒரு பெரிய முதலீடாக போட்டு ஒரு பெரிய பொட்டிக்கே நீங்கள் வைக்கலாம். அந்த அளவுக்கு உங்கள் திறமையை நீங்கள் வளர்த்துக்கலாம். தனித்தனியாக வந்து நீங்கள் போய் விற்க வேணாம், உங்களை தேடி வந்து கஸ்டமர் வருவாங்க. முதல்ல வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு கொஞ்சம் சாரீ எடுத்து வீட்டில் வச்சுட்டு அதை சேல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கடை ஆரம்பி. நன்றி, வணக்கம்.